இலங்கையின் முதற்தர சுற்றுலாத்தலம் ரீச்சாவின் மாபெரும் உணவு திருவிழா செப்டம்பர் மாதம் 5, 6 மற்றும் 7ஆம் தேதிகளில். இன்றைய டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள்.
வணக்கம். இது Tamilwin காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ரணிலின் கைது சிறிய பிரச்சினை, எம்மை எதுவும் செய்ய முடியாது, பிமல் ரத்நாயக்க எக்காளம். 2 மணிக்கு பின் இடியுடன் கூடிய மழை. கொழும்பில் அதிகாலை பரபரப்பு, விடுதிக்குள் துப்பாக்கிச்சூடு. தோண்ட தோண்ட வெளிவரும் சடலங்கள், இன்று ஆரம்பமாகும் அகழ்வு. எதிர்க்கட்சிகளுக்கு சவால் விடும் JVP Dilwin Silva. ரணிலின் நலம் விசாரிக்க விரைந்த டக்ளஸ் தேவானந்தா. ரணிலின் கைதின் பின்னணியில் அரசியல் தலையீடு அம்பலப்படுத்தும் பேராசிரியர். மருத்துவர்களின் தொழிற்சங்க போராட்டம் கைவிடப்பட்டது.
தொடர்பான விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஜூலை கலவரம், யாழ் நூலக எரிப்பு போன்ற சம்பவங்கள் இடம்பெற்ற காலப்பகுதியிலேயே கைது செய்திருக்க வேண்டும். தற்போது நடந்த விடயம் சிறிய பிரச்சினை தான் என்று நெடுஞ்சாலைகள் மற்றும் கப்பல் போக்குவரத்து துறை அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
வவுனியா மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடல் ஒன்றின் பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். ரணில் விக்ரமசிங்கவின் கைது நடவடிக்கையானது ஒரு அரசாங்க பழிவாங்கல் அல்ல. நாட்டு மக்கள் எமக்கு வழங்கிய ஆணைக்கு அமைய நாங்கள் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டுமென்ற அடிப்படையிலேயே இது இடம்பெற்றது. இதுவரை காலமும் இந்த நாட்டில் சாதாரண மக்களுக்கு மட்டுமே சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு வந்தது. ஆனால் எமது ஆட்சியில் யார் எவரென்ற தராதரம் பாராது அனைவருக்கும் சமமான வகையில் சட்டம் நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. தற்பொழுது இதற்கு எதிர்ப்பினை தெரிவிக்கும் வகையில் குப்பைகள் அனைத்தும் ஒன்று சேர்ந்துள்ளது. ஆனால் அவர்களால் அரசாங்கத்தை ஒன்று செய்ய முடியாது. தேர்தலில் நின்று வெற்றி பெற முடியாதவர்கள் மக்களால் தோற்கடிக்கப்பட்டவர்களே இன்று ஒன்று சேர்ந்துள்ளனர். ரணிலின் காலத்தில் யாழ் நூலகம் எரிக்கப்பட்டது. கருப்பு ஜூலை கலவரம் இடம்பெற்றது. அந்த கலவரத்தால் பாதிக்கப்பட்ட தமிழ் மக்கள் வவுனியா செட்டிக்குளம் பகுதிகளுக்கு இடம்பெயர்ந்திருந்தார்கள். அத்துடன் பட்லந்தை அறிக்கை தொடர்பாக அனைவருக்கும் தெரியும். எனவே அந்த காலப்பகுதியில் தான் இவரை கைது செய்திருக்க வேண்டும். இது சின்ன விடயம்தான். ஆனால் எதிர்காலத்தில் மத்திய வங்கியில் இடம்பெற்ற பிணைமுறி ஊழல் தொடர்பாக மீண்டும் விசாரணைகள் முன்னெடுக்கப்படும். அத்துடன் ஊழல்வாதிகள் அரசு பணத்தை மோசடி செய்தவர்கள் மீது தொடர்ச்சியாக சட்டம் பாயும். காவல்துறையினர் சுதந்திரமான வகையில் தங்களது கடமைகளை செய்வதற்கான சூழல் தற்பொழுது ஏற்படுத்தப்பட்டுள்ளது. நாங்கள் அரசு என்ற வகையில் காவல்துறையினருக்கு எந்தவிதமான அழுத்தத்தையும் வழங்கவில்லை என நெடுஞ்சாலைகள் மற்றும் கப்பல் போக்குவரத்து துறை அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
இன்று பிற்பகல் 2 மணிக்கு பிறகு உவா மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் முல்லைத்தீவு மாவட்டத்திலும் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீவின் புற பகுதிகளில் பெரும்பாலும் மழை இல்லா வானிலை நிலவும் என வானிலை முன்னறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமான பலத்த காற்று வீசக்கூடும். மின்னலினால் ஏற்படும் ஆபத்துக்களை குறைக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
கொழும்பின் புறநகர் பகுதியான வெல்லம்பிட்டி கிட்டம்பகுவ பகுதியில் உள்ள விடுதியொன்றில் இருவர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. எனினும் துப்பாக்கிச்சூட்டில் யாரும் காயமடையவோ அல்லது கொல்லப்படவோ இல்லை. பாதிக்கப்பட்டவர்கள் சம்பவம் குறித்து போலீசாரிடம் முறைப்பாடு செய்துள்ளனர்.
இன்று அதிகாலையில் மோட்டார் சைக்கிளில் வந்த 3 சந்தேக நபர்கள் துப்பாக்கி சூடு நடத்தியதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கி சூடு நடத்த வந்த நபர்களின் கையடக்க தொலைபேசி மற்றும் துப்பாக்கியின் தோட்டாக்கள் சம்பவ இடத்தில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்திருந்தனர். சம்பவம் குறித்து வெல்லம்பேட்டி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழி அகழ்வில் இரண்டாம் கட்டத்தின் மூன்றாம் பகுதி இன்று ஆரம்பிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
செம்மணி அகழ்வு பணிகள் கடந்த வெள்ளிக்கிழமை ஆரம்பிக்கப்பட இருந்த நிலையில் பிற்போடப்பட்டிருந்தன. குறித்த அகழ்வு பணிகளே இன்று மீண்டும் ஆரம்பிக்கப்பட உள்ளது. யாழ்ப்பாண அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் உள்ள செம்மணி மனித புதைகுழிகளில் முதல் கட்டமாக 9 நாட்களும் இரண்டாம் கட்டத்தில் 45 நாள் அகழ்வு செய்ய தீர்மானிக்கப்பட்டு இதுவரை 32 நாட்கள் என மொத்தமாக 41 நாள் அகழ்வு பணிகள் நடைபெற்றது. செம்மணி மனித புதைகுழியில் 147 மனித எண்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் 140 மனித எண்புக்கூடுகள் அகழ்ந்தும் எடுக்கப்பட்டுள்ளது.
அனைத்து எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்தாலும் அரசியலில் எமக்கு எந்தவித சவாலும் ஏற்பட போவதில்லை என்று மக்கள் விடுதலை முன்னணியின் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார்.
அவர்கள் கடந்த காலத்தில் சேர்ந்தும் இருந்தார்கள், பிரிந்தும் இருந்தார்கள். அவ்வாறான சந்தர்ப்பங்களில் எமக்கு எந்த சவாலும் ஏற்படவில்லை. சவால்கள் அவர்களுக்கே இருக்கின்றது. ஒன்றிணைந்துள்ள 90% வழக்கு இருக்கின்றது. குற்றவாளிகளிலிருந்து தங்களை விடுவித்துக் கொள்வதற்காகவே இவ்வாறு கூறியுள்ளனர். சட்டம் அனைவருக்கும் பொதுவானதாக இருக்க வேண்டும். சாதாரண மக்களுக்கு ஒரு விதமாகவும் பதவியில் இருப்பவர்களுக்கு ஒரு விதமாகவும் சட்டத்தை நடைமுறைப்படுத்த முடியாது. அவர் தவறு இழைத்திருப்பினும் அவர்களுக்கு எதிரான நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆட்சியாளர்கள் தண்டிக்கப்படாவிட்டால் அவர்கள் மேலும் தவறுகள் செய்வதை தடுக்க முடியாது. எது எவ்வாறாயினும் நீதிமன்றம் எடுக்கும் முடிவே இறுதியானதாகும் என டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார்.
தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகமும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான டக்ளஸ் தேவானந்தா சந்தித்துள்ளார்.
தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள பின்னர் மருத்துவ பரிந்துரைகளின் பெயரில் முன்னாள் ஜனாதிபதி கொழும்பு தேசிய மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் கடந்த 22ஆம் தேதி அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து அவர் தேசிய வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவுக்கு மாற்றப்பட்டு 24 மணி நேர தீவிர கண்காணிப்பில் வைக்கப்பட்டுள்ளார். இவ்வாறான பின்னணியில் அவரின் உடல்நிலை மிக மோசமாக இருப்பதாகவும் அவருக்கு மாரடைப்பு ஏற்பட வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்படுகின்றது.
இலங்கையில் உயர் பதவியை வகித்தவர்களுக்கு எதிராக சட்டம் நடைமுறைப்படுத்துவதா இல்லையா என்பது அரசியல் ரீதியான முடிவாகவே உள்ளதாக பேராசிரியர் நிர்மல் ரஞ்சித் தேவஸ்ரீ தெரிவித்துள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கைது செய்யும் செயல்முறை அரசியல் ரீதியானது எனவும் அதை மறைக்க வேண்டிய அவசியமில்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பிணை விலக்கு செயற்பாட்டில் சட்டமா அதிபர் திணைக்களம் தலையிடுவது என்பது அரசாங்கத்தின் அரசியல் தலையீடு என நிர்மல் தேவஸ்ரீ குறிப்பிட்டுள்ளார். குற்றம் சாட்டப்பட்டவருக்கு எதிரான முழுமையான செயல்முறையும் அரசியல் தலையீடு இல்லாமல் நடக்காது என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். பேராசிரியர் நிர்மல் ரஞ்சித தேவஸ்ரீ தனது சமூக ஊடக கணக்கு மூலம் இதனை தெரிவித்துள்ளார். இதேவேளை கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வரும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்திக்க வருபவர்களின் எண்ணிக்கையை மட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரதிப்பணிப்பாளர் ருக்சான் பெல்லன கேட்டுக் கொண்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதியின் குடும்ப உறுப்பினர்கள் மட்டுமே பார்வையிட அனுமதித்தால் அது பொருத்தமானதாக இருக்கும் என அவர் தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்கவின் உடல்நிலையை கருத்தில் கொண்டு இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதிக்கு தற்போது ஓய்வு தேவை. அவரை பார்வையிட தொடர்ந்து வருகை தருவது அதற்கு தடையாக இருப்பதாக ருக்ஷான் பெல்லன குறிப்பிட்டுள்ளார். ரணில் விக்ரமசிங்கவுடன் மேலும் 9 நோயாளிகள் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் அது அவர்களுக்கு ஒரு தடையாக இருப்பதாகவும் மருத்துவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
மருத்துவர்களின் தொழிற்சங்க போராட்டம் கைவிடப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினால் இன்றைய தினம் தொழிற்சங்கத்தில் முன்னெடுக்கப்பட இருந்த போராட்டம் இவ்வாறு கைவிடப்பட்டுள்ளது.
சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிசவுடன் மேற்கொள்ளப்பட்ட பேச்சுவார்த்தையின் பின்னர் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. பணி நிபந்தனைகள் மற்றும் வைத்தியசாலை முகாமைத்துவம் போன்ற விடயங்கள் குறித்த கோரிக்கைகளின் அடிப்படையில் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. கோரிக்கைகளுக்கு உரிய தீர்வு வழங்கப்படும் என வலியுறுத்தி இன்றைய தினம் காலை 8 மணி முதல் நாடு தழுவிய அடிப்படையில் அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினர் போராட்டம் முன்னெடுக்க திட்டமிட்டுள்ளனர். அமைச்சருடனான சந்திப்பில் எட்டப்பட்ட சமாதான நிலையை அடிப்படையில் போராட்டம் கைவிடப்பட்டுள்ளது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ரணிலின் கைது சிறிய பிரச்சினை, எம்மை எதுவும் செய்ய முடியாது, பிமல் ரத்நாயக்க எக்காளம். 2 மணிக்கு பின் இடியுடன் கூடிய மழை. கொழும்பில் அதிகாலை பரபரப்பு, விடுதிக்குள் துப்பாக்கிச்சூடு. தோண்ட தோண்ட வெளிவரும் சடலங்கள், இன்று ஆரம்பமாகும் அகழ்வு. எதிர்க்கட்சிகளுக்கு சவால் விடும் JVP Dilwin Silva. ரணிலின் நலம் விசாரிக்க விரைந்த டக்ளஸ் தேவானந்தா. ரணிலின் கைதின் பின்னணியில் அரசியல் தலையீடு அம்பலப்படுத்தும் பேராசிரியர். மருத்துவர்களின் தொழிற்சங்க போராட்டம் கைவிடப்பட்டது.
இத்துடன் Tamilwin காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.